Dravida Munnetra Kazhaga ஆட்சி அமைந்து ஐம்பத்தி ரெண்டு மாத காலம் ஆகிவிட்டது. இந்த ஐம்பத்தி ரெண்டு மாத காலத்தில் கோவை மாநகராகட்டும் சிங்காநல்லூர் சட்டமன்ற தொகுதியிலே ஏதாவது ஒரு பெரிய திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்களா? கொண்டு வந்தாங்களா? ஆக திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்கு எந்த திட்டத்தையும் இந்த மாவட்டத்திலே கொண்டு வரலை, மாநகர பகுதியிலே கொண்டு வரலை, சிங்காநல்லூர் சட்டமன்ற தொகுதியிலையும் கொண்டு வரப்படவில்லை. அதிமுக ஆட்சியில எனக்கு முன்னாலே அறிவிச்சவர் எஸ் பி வேலுமணி அவர்களை குறிப்பிட்டதை போல நீங்கள் எந்தெந்த இடத்தில் பாலம் கேட்டீங்களோ அத்தனை இடத்தையும் பாலம் கட்டி கொடுத்து விமான நிலையம் விரிவாக்க வேண்டும் கேட்டாங்க, அதையும் அதிமுக ஆட்சியில் தொடங்கப்பட்டது. விமான நிலைய விரிவாக்க பணிகள் நிறைவு பெறுகின்ற நேரத்தில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்த பிறகு அது முடங்கி கிடக்கின்றது. மீண்டும் உங்களுடைய ஆதரவோடு அடுத்த ஆண்டு அதிமுக ஆட்சி அமைந்த பிறகு விமான நிலைய விரிவாக்க பணி தொடங்கப்பட்டு அதை நிறைவேற்றி கொடுக்கப்படும். ஏன்னா விமான நிலையம் முக்கியம். அந்த விமான நிலையம் விரிவுபடுத்தப்பட்டால் தான் புதிய புதிய தொழில்கள் நம்முடைய கோவைக்கு வரி கோவை மாநகருக்கு வந்து தொழில் வளம் பெறும், இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும். ஆகவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த விமான நிலைய விரிவாக்கம் விரைந்து செயல்படுத்தப்படும்.